வணக்கம். கார் வேண்டாம். தன்னுடைய வீட்டிலிருந்து ஓட்டு போடும் இடத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்படி வந்தார் தெரியுமா? வைரலாகும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தல் இன்றைய தினம் நாடு முழுவதும் உள்ள இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நடைபெறுகிறது. அதன்படி இன்றைய தினம் நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவிற்காக காலை முதலே அரசியல் கட்சி தலைவர்களும் நடிகர்களும் பிரபலங்களும் வாக்களித்து வருகின்றனர். அதேபோல் காலை முதலே பொதுமக்களும் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமாக வாக்கு செலுத்தி வருகின்றனர். அதன்படி தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் இன்று காலையே தனது வாக்குப்பதிவை செலுத்தியிருக்கிறார். சென்னை எஸ்ஐடி கல்லூரியில் இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு வருகை புரிந்து ஓட்டு செலுத்தினார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓட்டு செலுத்தும் இடத்திற்கு வருகை புரிந்த முறைதான் அனைவரது கவனத்தையும் தற்போது ஈர்த்துள்ளது. அதாவது முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோர் சித்தரஞ்சன் சாலையில் உள்ள தனது வீட்டிலிருந்து நடந்தே வந்து வாக்கு செலுத்தியுள்ளனர். ஆம், சென்னை எஸ்ஐடி கல்லூரியில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோர் தங்களது வீட்டிலிருந்து நடந்தே வந்து ஓட்டு செலுத்தியுள்ளனர். மேலும் இருவரும் பொதுமக்களோடு பொதுமக்களாய் வரிசையில் நின்று தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கின்றனர். அப்போது பொதுமக்கள் பலரும் முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோரை வரிசையில் நிற்க வேண்டாம், நேராக சென்று வாக்களியுங்கள் என்று வற்புறுத்திய போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொறுமையாக வரிசையில் நின்று வாக்களித்தார். வாக்களித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள், நீங்கள் நினைப்பது போல் இந்தியாவிற்கு வெற்றிதான் என்று கூறினார். தன்னுடைய வீட்டிலிருந்து சென்னை தேனாம்பேட்டை எஸ்ஐடி கல்லூரிக்கு தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு வாக்களிப்பதற்காக பொடிநடையாக நடந்தே வந்து பொதுமக்களோடு பொதுமக்களாய் வரிசையில் காத்திருந்து வாக்கு செலுத்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.